வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சப்பாத்தி இருந்துச்சுனாலே நம்ம சூப்பரான எக் ரோல் பண்ணிடலாம். பாருங்கள், அதை வெஜிடபிள்ஸ் போட்டு நம்ம ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணிடலாம். ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் கிடையாது, லஞ்சுக்கு கூட நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக் ரோல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக கீரை போட்டு வச்சுக்கோங்க. வெங்காயம், கூடவே இந்த கறி மிளகாய், அதாவது பச்சை மிளகாய்,
ஒரு அளவு இருக்கு.
இந்த ஒரு கேரட்டை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுருங்க.
அவர் எங்கே நிலைப்பாரு?
இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. காயெல்லாம் வதங்கட்டும். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சால்ட்டு போடுங்க, சீக்கிரமாக வதங்கும். தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாம்.
கொடுக்குற விடுங்க விடுங்க விடுங்க, நீங்கள் பாருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றார். தெரியுமா?
ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்துருங்க. முட்டை எடுத்துட்டு அதுக்கு சால்ட்டு பெப்பர் போட்டு நல்லா முட்டையை வந்து பீட் பண்ணுங்க. நல்லா பீட் பண்ணிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்களா, இப்போ நல்லா கறி மிளகாயெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இறக்குவோம். நல்லா முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானோம்னா நம்ம முட்டையை வந்து போட்டுக்கலாம். முட்டையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. தோசைக்கல்லில் தவா இது பண்ணிங்கன்றாலே முட்டை வந்து ஆயிரும். 2 முட்டை இல்லை, அதனால் கொஞ்சம் திக்காக இருக்குது. நமக்கு தின்னாக தான் வேணும், திக்காக தேவையில்லை. அதனால் நம்ம தோசைக்கல்ல இந்த மாதிரி ஒரு துணி பிடிச்சி பண்ணிங்களா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகும். ரவுண்டாக எடுத்துக்கோங்க. ஒரு சப்பாத்தின்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க.
ஓகே, இப்போ நல்லா வேகட்டும். இதுக்கு மேலே நம்ம இந்த சப்பாத்தியை வந்து சுட்ட சப்பாத்தியை இதுக்கு மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம பொரியல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா வந்து இந்த ஓரமாக போட்டுக்கலாம். அதான் பன்னீர் எல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லஞ்சுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்களுக்கு பண்ணுறபடியே நம்ம காய் போட்டு பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து ரோல் பண்ண போகிறோம். ஓகே, அதே மாதிரி ஃபுல்லாக ரோல் பண்ணிவிட்டு காமி ஃபுல்லாக ரோல் பண்ணிடுங்க. அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இறக்கிடலாம். பார்த்தீங்களா ரோலே, முட்டை ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது நம்ம ஒரு சப்பாத்தி இருந்தாலே போதும், சூப்பரான முட்டை ரோல் வந்து ரெடி. எக் ரோல் நம்ம அவ்வளோவா காசுக்கு அதிகமாக காசு கொடுத்து வாங்கி சாப்பிடாம நம்மளே வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிட்டுக்கலாம் ரோல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே கிடைக்கும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.